Audio ten, Soul's Journey. அதிருப்தி என்றால் ஆன்மாவின் மூல சுபாவம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுவே வந்து ஆன்ம விஞ்ஞான சாஸ்திரம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆன்ம விஞ்ஞான சாஸ்திரம் கூட இந்த விஷயத்தை பத்தி தான் நமக்கு சொல்லுது அப்படின்றாங்க. இப்போ ஆரோக்கியமா வாழ்வது, ஆனந்தமா வாழ்வது, நம்ம வாழ்க்கை அர்த்தமா அர்த்தமுள்ளதாக வாழ்வது, ஆஹ் அழகாக வாழ்வது, ஆன்ம விஞ்ஞான சாஸ்திரத்தை முழுமையா நீங்க புரியும் போதுதான் இது எல்லாமே முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த சோல் சயின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சோல் சயின்ஸ் புரிஞ்சாதான் உங்களுக்கு லிவிங் அப்படின்றது கம்ப்ளீட்னஸ், அந்த healthy, happy, meaningful and harmonious அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு எப்போ கிடைக்கும்னா சோல் சயின்ஸ் நீங்கள் முழுமையாக புரிஞ்சுக்கணும். சோல் சயின்ஸ் அப்படின்னு சொல்லும்போது ஆன்மாக்குரிய ஒவ்வொரு மூலப்பொருள், ஒவ்வொரு மூலமான ஞானம், அதோட முன்னேற்றம் அடையிறதுக்கு செய்கிற விஷயங்கள், எவ்ரி திங் ஆன்மாவை குறித்து ஏ டு இசட் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அதுதான் சோல் சயின்ஸ். அந்த சோல் சயின்ஸ் உங்களுக்கு முழுமையாக புரியும் போது தான் பௌதிகமாக நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாக வாழ முடியும். இப்போ நம்ம டிஸாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்னு சொல்கிறோம், அதிருப்தி. இந்த அதிருப்தி அப்படின்னு சொல்லும்போது உங்களை வந்து யாராலையும் திருப்தி ப திருப்தியை வந்து உங்களுக்கு கொடுக்கவே முடியாது. அதே மாதிரி உங்களையும் நீங்களே திருப்தி செய்யவே முடியாது. உங்களை சுற்றி இருக்கிற உங்களோட நிலை கூட உங்களை வந்து திருப்தியாக செய்ய முடியாது, உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. இந்த நொடி கூட உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. எந்த ஒரு ஃப்யூச்சர் ஆகட்டும், உங்கள் ஆன்ம ஆன்மா தான் உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும். மற்ற எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கவே கொடுக்காது. Nothing can be added to the soul, nothing can be deleted from the soul. நீங்கள் ஆன்மாவுக்கு எதுவும் சேர்க்கவும் முடியாது, எதுவும் அதுலேருந்து எடுக்கவும் முடியாது. ஆன்ம நிலையில நம்ம வந்து அடங்கி இருக்கோம். ஆ அதனால அந்த திருப்தி இன்மை அப்படின்றது நமக்கு இரு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த நிலையில இருக்கும்போது நம்ம வந்து அதிருப்தியை விட்டுட்டு நமக்கு எந்தெந்த விஷயங்கள் திருப்தியை கொடுக்குது அதை மட்டும் நம்ம வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த திருப்தி அப்படின்றது நீங்கள் ஒரு விஷயத்தை அடையும் போதோ ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கும் போதோ உங்களுக்கு அந்த திருப்தின்றது இருக்கும். அதுக்கப்புறமா திரும்ப அதிருப்தி அப்படின்றது தான் நிலை வரும். இப்போ நம்ம இந்த விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒவ்வொரு ஆ ஆன்ம நிலைகளை பற்றி நம்ம ஒவ்வொரு விதமாக தெரிஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஸோ ஒரு புதிதான ஒரு ஞானத்தை நம்ம பெறும்போது நமக்கு அந்த திருப்தி அப்படின்றது கிடைக்கிது. ஸோ அந்த அந்த திருப்தி வந்து எவ்வளோ நேரம் இருக்கும்? கொஞ்ச நேரம்.
திரும்ப இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு திரும்ப அதிருப்தி அப்படின்றது வருது. ஸோ ஆன்மா அப்படின்றது சீக்கிங், அது எப்போவுமே இன்னும் வேணும் அப்படின்றது அதுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போது இந்த நிலையில் நம்ம இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இதுக்கு ஒரு கிராட்டிடியூட கிராட்டிடியூடோட இருக்கணும், நன்றி உணர்வோடு இருக்கணும். ஸோ ஒரு சின்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன் நம்ம வாழ்க்கையில் வரும்போது அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு நம்ம நன்றியோடு இருக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறாங்க. ஸோ அந்த நன்றியோடு நம்ம இருக்கும்போது திரும்ப திரும்ப நமக்கு அந்த கிராட்டிடியூடு கொடுக்குற சுச்சுவேஷன்ஸ் நம்ம வாழ்க்கையில் உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்பவும் அந்த திருப்தி அப்படின்றது ஃபாரெவர் கிடையாது, நிரந்தரம் கிடையாது. இப்போ ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கும் போது தான் திருப்தி, திரும்ப அதிருப்தி, இது மாற்றி மாற்றி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எப்போ நம்ம திருப்தியாக இருந்தாலும், எந்த ஒரு விஷயத்தை கொண்டு திருப்தியாக இருந்தாலும் அதுக்கு நன்றியை செலுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் ஆன்மாவுக்கு இந்த அதிருப்தி அப்படின்றது எப்பவுமே இருக்கும், அதோட மூல சுபாவம் அப்படின்றது நம்ம மறக்கக்கூடாது.